Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு அளவுகள் மாறாமல் எப்படி வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். இப்போ தான் நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து மடித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு கீழே வந்து மடித்து தைப்போம்ல, அதுக்காக 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அங்கே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வந்து அந்த லைன் மேலே அப்படியே வச்சு எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கேயுமே சுருக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அளவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கழுத்து இறக்க வச்சுருப்போம்ல, அங்கே மார்க் பண்ணிவிட்டு அந்த எம்மிங் பண்ணுற மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே கழுத்துக்கிட்டையும் மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு உள் பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்கிட்டையும் தையல் எங்கே வருதோ தையல்கிட்ட மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு வெளி பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல்கிட்டையும் தையல் வர இடத்துல மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு பக்கத்துலேயும் சரியான அளவு மார்க் பண்ணிக்கிட்டு 1 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்சு எதுக்காகனா நம்ம வந்து டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. இப்போ வந்துட்டு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஷோல்டர்கிட்ட நம்ம ஷோல்டர் பிடிப்போம்ல, 1/2 இன்ச்சு வந்து மேலே வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த ஸ்கேல் அளவுக்கே வந்துட்டு தையலுக்கு வந்து விட்டுறேன். உங்களுக்கு நெக்கு வந்துட்டு என்ன நெக்கு வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான் வைக்கிறேன். ஏன்னா அளவு ப்ளவுஸில் வந்துட்டு அந்த நெக்கு தான் இருக்குது. இப்போ ஆம்கோல் வரைகிறதுக்கு வந்துட்டு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஆம்கோல்கிட்ட அப்படியே ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு தைக்கக்குள்ளே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ பின்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணி வந்துட்டு ப்ளூ கலர் துணி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த கலர் துணி வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், எடுத்துகிட்டு ரெண்டு துணியும் ஒட்டுக்கா எல்லாம் மடித்து போட்டுக்கிட்டேன்.
1 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு எம்மிங் பண்ண விடுவோம்ல ஸ்லீவுக்கு, அந்த 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸோட பின்பக்கமாக அந்த கை வந்துட்டு பின்பக்கமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு அளவு வந்து மாறாமல் அப்படியே வரும். கை சுற்றளவு ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டாக இடத்துல மடித்து போட்டுக்கிட்டேன். இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த கையோட ஷேப் வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்து குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஸ்லீவும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. பின்பக்கமும் ஸ்லீவும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு முன்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு முன்பக்கமாக வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கே துணி வந்துட்டு கீழே மேலே இருக்குல்ல, கொஞ்சம் சரி சமானமாக இல்லாததால நான் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் நம்ம வந்து கட் பண்ணி வச்சோம்ல, அதை வந்து அப்படியே வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்கப்போ கரெக்டாக போயிடும். இப்போ வந்துட்டு அந்த பின்பக்க துணி வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைவோம்ல, அந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு 7.5, அந்த 7.5க்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ரவுண்ட் நெக் மாதிரி வரைஞ்சி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம 1/2 இன்ச்சு நம்ம விடுவோம்ல ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு, அங்கே லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த லைன்லேருந்து அளவு ப்ளவுஸோட பட்டி உயரம் வைக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. அந்த தையல் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பட்டி வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. உக் பட்டிக்கிட்ட நான் வந்துட்டு 5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு இந்தான வந்துட்டு 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த லைன் போட்டோம்ல அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முன்பக்கமும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இருக்கிற துணியில் வந்துட்டு பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் வந்துட்டு 2.5 இன்ச்சு 2.5 இருந்துச்சு. நான் வந்துட்டு 4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்துட்டு கீழே வந்துட்டு 1 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி நம்ம தையல் போட்டாலும் நம்ம வந்துட்டு பட்டி வந்துட்டு நல்லா ஸ்டிப்பாக வந்து உக்காரும். அதை அப்படியே ஒரு போட் நெக் மாதிரி வரைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பட்டி வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இருக்கிற துணியில் வந்துட்டு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.